அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் அதிரடி, தடாலடி, டமாக்கா என்று சொல்லக்கூடிய வகையில் எதையும் செய்யும் முரட்டுத்தனமும் தனக்கு தேவையானதை எப்படியாவது சாதிக்கும் புத்திசாலித்தனமும் ஒன்றாக இணையும் நேரம் என்பதால் உறுதியாகவே அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான வித்யாகாரகரான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார் ராசியின் அதிபதியான சந்திரன். அதோடு மட்டுமல்லாது மங்களக்காரகரான செவ்வாயையும் நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க ராசியின் அதிபதியான சந்திரன். இது மட்டுமல்லாது இந்த இரு கிரகநிலைகளும் இணையக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடும் ராசியின் அதிபதிக்கு சகாயமான இடமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உதிரடியாகவே அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக மிகவும் வலுவாக நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் செவ்வாய் வலம் வருகிறாருங்க. முரட்டுத்தனமாக எதையும் செய்யக்கூடிய ஆற்றலை வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக இந்த வேளையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது அவருடன் இணைகிறார் 3 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியான வித்யாகரகரான புதன். சகாயாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் சுபத்துவ பாதையில் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்குள் நுழைவது நன்மை நிறைவாக கொடுக்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தனக்கு தேவையானதை எப்படியாவது சாதித்துக் கொள்ளக்கூடிய புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடியவர்தான் புதன். அவர் வித்யாகரகரான பார்க்கப்படுகிறார். முரட்டுத்தனமான விவேரத்தை வெளிப்படுத்தக்கூடியவராக இருப்பவர்தான் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய். எனவே முரட்டுத்தனமும் புத்திசாலித்தனமும் ஒன்றிணையும் இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாகவே இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக புதன் ராசியின் அதிபதியான சந்திரனை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட அதிநுட்பத்தின் ஊற்றாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சந்திரன் புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். அதோடு மட்டுமல்லாது செவ்வாயையும் நட்பு கிரகமாக பார்ப்பதால் இரு நட்பு கிரகங்களும் சுகஸ்தானத்தில் வலம் வரும் இந்த தருணம் என்பது அலைச்சல் சிரமம் கட்டுக்குள் வருவதோடு உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் சீராகுவதோடு சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். ஏனென்றால் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உருவாகும். ஆனால் அதே வேளையில் வித்யாகாரகரான புதன் மிகவும் சாதகமாக சஞ்சரிக்கும் போது மிக பெரிய அளவில் இடியாப்ப சிக்கலை போல் கடினமாக இருக்கக்கூடிய பணிகளை கூட நிறைவாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அமோகமான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாக உங்களை தேடி வரும். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் பல வகையில் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க.
எனவே சரியாக தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் இரு கிரகநிலைகளும் இணைந்து கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை பார்க்கின்றன. 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருப்பவர்தான் செவ்வாய். தனது சொந்த ராசியை வலுவாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான தொழில் ரீதியான வாய்ப்புகள் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாக உண்டு. சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல், தொழிலை விரிவுபடுத்துதல், நல்ல வேளையில் இணைதல், எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான வாய்ப்புகள் செவ்வாய் மற்றும் புதன் இணைந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. வீரமும் விவேகமும் ஒன்றிணைவதால் இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான சிக்கல் நிறைந்த பணிகளை கூட சாதுரியமாக செய்து முடித்து உங்களது திறமை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது பெயர் புகழ் வளர்ச்சி நிறைவாக சந்திக்கும் அற்புதமான வேளையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே புதன் மற்றும் செவ்வாய் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் அபரிவிதமான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு பணியை செய்தாலும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் விரைவாகவும் செய்து முடிக்க முடியும். எட்ரா பாக்குவத்திலேய முடிரா கல்யாணத்தை என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியாக செய்தாலும் கூட நன்மை நிறைந்தவையாக அமைவதோடு மட்டுமல்லாது எந்த காரியத்தை எடுத்தோம் கவிர்த்தோம் என்று விரைவாக செய்து முடித்தாலும் கூட அதில் சிக்கல் சிரமம் இல்லாமல், பிரச்சனை பெரிய அளவில் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் எந்த விதமான பிழையும் இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை மிக வலுவாக புத்திசாலித்தனத்தின் அதிபதியான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உறுதியாகவே இனிமேல் தான் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிப்பதோடு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சுகஸ்தானத்தில் இரு கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிப்பதால் ஆடம்பர செலவு ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. எனவே வீண் விரயங்கள் அதிகரிக்கும், அவற்றை தவிர்க்க முடியாது. ஆனால் வீண் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றலாம். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழலாம். அப்படி செய்யும் போது ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வருவதோடு விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறுவதோடு வீட்டில் இருப்பவர்களும் மகிழ்ச்சி அடைவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல விரயங்களை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய சூழலும் நிச்சயமாக உண்டு. வீடு மாறுதல், இடமாறுதல் போன்றவை வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக உண்டு. இந்த தருணத்தில் இதுவரை வாடகை வீட்டில் குடியிருந்தவர்கள் இப்போது சொந்த வீட்டிற்கு குடிபோகும் அளவிற்கு மிக சிறப்பான யோகம் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக வலுவாக குரு பகவானின் சுப பார்வை மிகவும் அபரிவிதமாக சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயின் மீது அபரிவிதமாக கிடைக்கிறது. குறிப்பாக குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதால் மங்கள ஓசை நிச்சயமாக கேட்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் திருப்திகரமான குடும்ப சூழல் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. வெளிநாட்டில் இருந்து நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி கிடைப்பதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். தொழில்துறை வியாபாரத்துறையில் லாபத்தை உயர்த்துவதோடு நிரந்தர வருவாயை உருவாக்கக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்களை நிச்சயமாக திட்டமிட்டு செயல்படுத்த முடியும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புகழ் அதிகரிக்கும். கலைத்துறையில் சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை எளிதில் தேடி தரப்போகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெற்றோர் மற்றும் ஆசிரியரின் ஒத்துழைப்பு மிக பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதால் நினைப்பதை காட்டிலும் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாணவர்களின் கல்வியில் பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் மிக நிறைவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பெண்மணிகள் நினைக்கக்கூடிய காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிப்பதோடு பெண்மணிகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல சுப நிகழ்வுகள் மிகவும் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவில் தடை தாமதம் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகள் முன்னேற்றம் நிறைந்தவையாக மாறும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள அறிவும் வீரமும் ஒன்றிணையக்கூடிய இந்த வேளையில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள், சிக்கல் சிரமங்கள் முற்றிலுமாக விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மற்றவர்களுக்கு கல்வி ரீதியாக ஏதேனும் சிறு உதவியாவது செய்யுங்கள். நிச்சயமாக மிக சிறப்பான மாற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிறைவாக வருவதோடு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இந்த தருணத்தில் வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன.